أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي صعصاء قال: كنا قعودا مع أبي هريرة رضي الله عنه في المسجد، فأذن فأذن المؤذن، فقام رجل من المسجد يمشي، فأتبعه أبو هريرة رضي الله عنه بصره حتى خرج من المسجد. فقال أبو هريرة رضي الله عنه: أما هذا فقد عصى أبا القاسم صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு வழிகாட்டுதலை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு காண்பித்து தருகின்றார்கள். நாம் பள்ளிவாசல்களுக்குள்ளே நுழைகின்ற பொழுது நம்மளுடைய அனைத்து அமல்களையும் நிறைவு செய்துவிட்டு அதற்கு பிறகு நாம் வெளியிலே செல்ல வேண்டும். அதே போன்று பள்ளிவாசல்களுக்குள்ளே வருகின்ற பொழுது நம்மளுடைய நோக்கம் அமலுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். மேலும் பள்ளிவாசலை எதற்கு பயன்படுத்தக்கூடாது என்பதையெல்லாம் அழகான முறையில் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருவார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபி ஷாஷா ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள், இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அபி ஷாஷா ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குன்னா குஊதன் மஅ அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு ஃபில் மஸ்ஜித். நாங்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களோடு பள்ளிவாசல்களிலே அமர்ந்து உட்கார்ந்திருந்தோம். எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்திருந்தோம். அந்த நேரத்திலே ஃபஅத்தனல் முஅத்தின், பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின் பாங்குரைத்தார், மோதினார், பாங்கு சொன்னார். ஃபகால ரஜுலும் மினல் மஸ்ஜித், பாங்கு சப்தத்தை கேட்டதற்கு பிறகு எங்களோடு அமர்ந்திருந்த அந்த கூட்டத்திலே ஒருவர் எழுந்து எம்சி அவர் நடக்க ஆரம்பித்தார். ஃபஅத்பஅஹு அபூ ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு, நடந்து செல்லக்கூடிய அவரை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்பற்றி சென்றார்கள். அவர் எங்கு செல்கிறார் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி. பஸரஹு ஹத்தா ஹரஜ மினல் மஸ்ஜித், பள்ளிவாசலில் இருந்து அவர் வெளியிலே செல்லும் வரைக்கும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பார்வை அவரை விட்டும் சற்று திரும்பவில்லை. கடைசி வரைக்கும் அவங்களையே பார்த்துட்டு இருந்தாங்க, இவர் எங்க போறாரு அப்படிங்கிறக்காக. அவர் பள்ளியை விட்டு வெளியில போயிட்டார். ஃபகால அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அம்மா அறிந்து கொள்ளுங்கள், ஹாதா இவர் ஃபகத் அசல் அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இவர் மாறு செய்து விட்டார் என்பதாக இந்த செய்தியை எங்களுக்கு சொன்னார்கள் என்று அறிவிப்பு செய்கின்றார்கள். இந்த ஹதீஸ் இதோடு நிறைவு பெறுகிறது. ஆனால் இந்த ஹதீஸுக்குள்ளே நிறைய விஷயங்களை, ஒழுக்கவியல் பாடங்களை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். முதலாவதாக பள்ளிவாசலை பள்ளிவாசலாக நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய பள்ளிவாசல் பள்ளிவாசலாக பார்க்க வேண்டும். எதற்கு பள்ளிவாசல் என்று சொல்லுவார்கள் என்றால், அந்த பள்ளிவாசல், அந்த கட்டிடம், தொலை வைக்கக்கூடிய அந்த கட்டிடம் வக்ஃபு அல்லாஹுக்காக வேண்டி செய்யப்பட்டால் அது பள்ளி. எத்தனையோ இடங்கள்ல தொழுகை நடக்குது, எத்தனையோ இடங்கள்ல தொழுகை நடக்குது. வீட்டில் ஜமாத்தாவும் தொழுகை நடத்தலாம், நம்மளுடைய அலுவலகங்கள்லையும் ஜமாத்து தொழுகை நடத்தலாம், அல்லது வேற ஏதாவது கட்டிடத்திலையும் நம்ம தொழுகை நடத்தலாம். ஆனால் எந்த கட்டிடத்தை அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்தோமோ அதுதான் பள்ளிவாசல். பள்ளிவாசல் இருந்த இடத்துல கடைசி வரைக்கும் வேற ஒரு கட்டிடம் வராது. கடைசி வரைக்கும் அது பள்ளிவாசலாகத்தான் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு கால் அந்த இடத்துல வேற ஒரு கட்டிடம் வந்துருச்சு அப்படின்னா இரண்டு விதமான காரணங்கள் இருக்கலாம். அந்த ஆட்சியினுடைய அநியாய ஆட்சியின் காரணமாக இடித்து விட்டு கட்டக்கூடிய ஒன்று. அந்தந்த நாடுகள்ல அநியாயமாக ஆட்சிகள் நடந்தால் அதை இடித்து விட்டு கட்டுவார்கள். ரெண்டாவது, அந்த பள்ளி அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்படாமல் இருக்கக்கூடிய கட்டிடமாக அது இருக்கும். வக்ஃபு செஞ்சிட்டா அது பள்ளிவாசல், வக்ஃபு செய்யல அப்படின்னா அது தொழுகும் இடம். அதுக்கு பேர் என்னது? பள்ளிவாசல் அல்ல, தொழுகும் இடம். அப்ப அல்லாஹுவினுடைய பள்ளி என்பது அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட கட்டிடம் அந்த பள்ளி என்பதை நம்ம விளங்கணும். பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் என்றால் என்ன என்பதற்கு வக்ஃபு என்று நமக்கு சொல்லுவார்கள். இரண்டாவது இரண்டாவதாக பள்ளிவாசல் என்பது நம்ம வீடுகளோ பணிபுரியும் அலுவலகங்களோ அல்லது கடைவீதியிலே இருக்கக்கூடிய கட்டிடங்களோ அல்ல. பள்ளிவாசல் என்பது எல்லா விதமான பாவ மன்னிப்புகளையும் மகஃபிரத்துகளையும் நமக்கு ஈட்டி தரக்கூடிய ஒரு பள்ளியாக அந்த பள்ளி இருக்கிறது.
அது மட்டுமல்ல, பள்ளிவாசலுக்குள்ளே நாம் உள்ளே வந்து அமல்களை செய்துவிட்டு நாம் செல்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து விஷயங்களுக்கும் அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான் என்பதாகவும் நமக்கு சொல்லுவார்கள். அடுத்ததாக பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுக்குள்ளே நாம் நுழைந்து விட்டால் அந்த நுழையக்கூடிய நம்மளுடைய நோக்கம் அமலுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். பாங்கு சொல்லப்பட்டு அந்த பாங்கு சொன்னதற்கு பிறகு ஒரு வெளியிலே செல்கின்றார் என்றால் தவிர்க்க முடியாத காரணங்கள் ரெண்டு. அந்த ரெண்டுக்காக வேண்டிதான் அவர் வெளியில செல்லணும். ஒருத்தர் பள்ளிக்குள்ள நுழைஞ்சிட்டாரு, நுழைஞ்ச பின்னாடி பாங்கு சொல்லப்படுது, சொன்னதற்கு பிறகு அவர் பள்ளியை விட்டு வெளியில போகணும் அப்படின்னா ரெண்டு விதமான காரணங்கள். ஒன்று, பயணம் செய்யக்கூடிய பிரயாணியாக இருக்க வேண்டும். பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு, பயணம் கரெக்டா அந்த காம சொல்ற நேரத்துல அல்லது காம சொல்றதுக்கு பின்னாடி பத்து நிமிஷத்துக்கு பின்னாடி அவருக்கு பஸ்ஸோ காரோ ட்ரெயினோ ஏதோ இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவர் முன்னாடியே தொழுதுட்டு போகலாம். அது ஒரு பெரிய சட்டம், பிரயாண சட்டம். அப்படிப்பட்ட பயனாளியாக சாஃபிராக முசாஃபிராக இருந்தார் அப்படின்னா அவருக்கு மார்க்கம் அனுமதி கொடுக்குது, பள்ளிவாசல்ல பாங்கு சொன்ன பின்னாடி நீ வெளியில போய்க்கிறலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவதாக நோயாளியாக இருப்பது. ஒருத்தர் நோயாளி நோயாளி உடலால் பாதிக்கப்பட்டிருக்காரு அல்லது வந்து கண்டிப்பாக அவருக்கு மருத்துவம் செய்யப்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தள்ளப்படக்கூடிய ஒரு நபர், இப்ப அவருக்கும் என்ன செய்கிறது மார்க்கம், வெளியிலே செல்லலாம் என்பதாக அனுமதி கொடுக்கிறது. இதல்லாத மற்ற எந்த காரணமாக இருந்தாலும் சரி, இது சார்ந்து உள்ள பிரிவுகள்ல உள்ள காரணங்கள்ல வெளியில போய்க்கிறலாம். ஆனா இது அல்லாத மற்ற காரணங்களுக்காக வேண்டி வெறுமனே வெளியிலே செல்லுவது என்பது அது நல்ல நடைமுறை இல்லை என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். பாங்கு சொன்னதற்கு பிறகு பள்ளிக்குள்ளே வரக்கூடியவன் முஃமின். பாங்கு சொன்னதற்கு பிறகு தேவையற்ற காரணங்கள் இல்லாமல் வெளியிலே செல்லக்கூடியவன் ஷைத்தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஷைத்தான் வந்து விரண்டோடக்கூடிய ரெண்டு தருணங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ரெண்டு தருணங்கள்ல ஷைத்தான் விரண்டோடுறான். ஒண்ணு, பாங்கு சொல்லக்கூடிய அந்த சப்தத்தை கேட்டவுடன் அந்த சப்தம் எந்த அளவிற்கு எவ்வளவு தூரம் செல்கிறதோ அதுவரைக்கும் அவன் விரண்டோடுகின்றான் என்பதாக ஹதீஸ் இருக்கு. பாங்கு சொல்லி முடித்ததற்கு பிறகு மீண்டும் வந்து விடுவான் பள்ளிக்குள்ளே, எல்லா மக்களையும் கெடுப்பதற்காக வேண்டி. அடுத்ததாக இரண்டாவது தருணம் இகாமத்து சொல்லும் பொழுது, மோதினார் இருபது நிமிஷம் ஆச்சு இகாமத்து சொல்றாரா இல்லையா, அந்த இகாமத்து சொல்லும் பொழுது ஷைத்தான் மீண்டும் என்ன செய்கிறான்? விரண்டோடுகிறான். இகாமத்து சொல்லி முடித்ததற்கு பிறகு மீண்டும் தொழுகையிலே வந்து சேர்ந்து கொள்கிறான். தொழுகையில வந்து சேர்ந்து கொள்கிறான். சலாசு சொல்றாங்க, சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள், இடைவெளி இல்லாமல் நின்று கொள்ளுங்கள். அப்படி இடைவெளி விட்டு நின்றால் அந்த இடைவெளிக்குள்ளே நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், அருகாமையிலே நமக்கு பக்கத்துல யார் நிக்கிறா? ஷைத்தான் நிக்கிறான். ஹாஜியார் நிக்கல, யார் நிக்கிறா? ஷைத்தான் நிக்கிறான் அப்படிங்கிறத நீங்க விளங்கிக்கிறீங்க அப்படின்ட்டாங்க. அதனால இகாமத் சொல்லி முடிஞ்ச முடிஞ்ச உடனே வெளியில போறவன் மறுபடியும் வந்துருவான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்ப பாங்கு சொன்னதற்கு பிறகு ஒருவன் வெளியிலே செல்கின்றான் என்றால் அவன் ஷைத்தான். ஷைத்தான் அதே நேரத்துல பாங்கு சொல்லும் பொழுது அவன் உள்ளே வந்தால் அவன் முஃமின் என்பதாக நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் பள்ளிவாசல்ல நம்ம ஏ நிறைய விஷயங்கள் பள்ளி சம்பந்தமாக நம்ம பேசியிருக்கோம். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தேவையற்ற விஷயங்களை பள்ளியிலே நீங்கள் ஒருபொழுதும் நீங்கள் செய்து விடாதீர்கள். அதிலே பலவிதமான காரணங்களை நமக்கு சொல்லும் பொழுது தேவையற்ற பேச்சுக்கள், அதே போல வியாபாரம் செய்தல், காணாமான பொருட்கள் காணா போன பொருட்களை தேடுதல், இவையெல்லாம் பள்ளிவாசல்களுக்குள்ளே ஒருபொழுதும் இருக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, பள்ளிவாசல்களை தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மட்டுமே பயன்படுத்துறது. சுய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி காலையிலேயே வந்துடுறது, மாலையிலேயே வந்துடுறது, பாத்ரூம் பீத்ரூம் கக்கூசி குசி எல்லாம் போயிட்டு கரெக்டா போயிடுறது, தொழுகையும் கிடையாது ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி சில இடங்கள் என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல்களை பயன்படுத்துறாங்க. அதே நேரத்துல இன்னும் வந்து இன்னைக்கும் இருக்கு, இன்னொரு முறையாகவும் பயன்படுத்துறாங்க. நைட்டு மட்டும் வந்து படுத்துக்கிறது பள்ளிவாசல்ல. நைட்டு வந்து இஷாக்கு முன்னாடி வந்து படுத்துட்டு சுபுவுக்கு முன்னாடி எந்திரிச்சு போயிடுறது, சுபுவுக்கு முன்னாடி எந்திரிச்சு போயிடுறது. இது என்ன பள்ளிவாசல் சத்திரமா அல்ல லாஜா அல்ல வீடா? அதுவும் என்னது பச்சை ஹராம் என்பதை நாம் விலகிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம அவ்வப்போது பஞ்சாயத்துகளுக்கு மட்டுமே பஞ்ச பள்ளிவாசலுக்கு வர்றது, பஞ்சாயத்து பேச இதுகளுக்கு மட்டுமே என்ன செய்யுது பள்ளிவாசலுக்கு வர்றது, மற்ற எந்த அமலுக்காக வேண்டி வர்றதில்லை. அப்ப இது போன்ற காரியங்களுக்காக வேண்டி பள்ளிவாசல்களை பயன்படுத்தக்கூடாது என்பதாக சந்தர்ப்பத்திற்காக வேண்டி சுயநலத்திற்காக வேண்டி பயன்படுத்துவது என்பது முற்றிலும் தடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நிறைய விஷயங்கள் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதனால சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தவிர்க்க முடியாத முக்கியமான காரணங்களை தவிர்த்து மற்ற எந்த காரணங்களுக்காக வேண்டியும் பாங்கு சொன்னதற்கு பிறகு பள்ளியை விட்டு வெளியிலே செல்லக்கூடாது என்பதை அழுத்தமாக நமக்கு இந்த பா ஹதீஸ் பாடம் நடத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்பதாக நமக்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார்களோ அதை முழுமையாக ஏற்று பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் நம் சமூகத்தையும் நம் குடும்பத்தையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.